மழை நிலவரம் தொடர்பான அண்மை செய்தி. நேற்று மலேசியா மற்றும் அதனை ஒட்டிய மலாக்கா ஜலசந்தி பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இன்று காலை மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். புயலாக உருவாக வாய்ப்பு இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. மலாக்கா ஜலசக்தி ஜலசந்தி பகுதிகளில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் மேலும் வலுப்பெறக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. புயலாக வலுப்பெறக்கூடும் என நேற்று தெரிவித்திருந்த வானிலை ஆய்வு மையம் அந்த அறிவிப்பிலிருந்து பின்வாங்கி உள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நேற்று மலேசியா மற்றும் அதனை ஒட்டிய மலாக்கா ஜலசந்தி பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றதாகவும் அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம்.